இது ஒரு உண்மை சம்பவம். 1960களில் மேற்கு வங்காளத்தின் ஒரு சிறிய கிராமத்தில் பெகுங்கோடோர் ரெயில்வே ஸ்டேஷன் இருந்தது. அது வழக்கமான ஒரு அமைதியான நிலையம்தான். ஆனால் ஒரு இரவு நடந்த சம்பவம் அந்த இடத்தை இந்தியாவின் மிக பிரபலமான பேய் ஸ்டேஷன் ஆக மாற்றிவிட்டது. ஒரு நாள் இரவு அங்கே பணியாற்றிய ஒரு ஊழியர் வெள்ளை சேலையுடன் ஒரு பெண் பாதையில் நடந்து செல்வதை கண்டார். அவர் யாரோ பயணி என்று நினைத்தார். ஆனால் சில நொடிகளில் அந்த பெண் மறைந்து விட்டாள். அந்த ஊழியர் அதிர்ச்சி அடைந்தார். அடுத்த நாள் மற்றவர்களிடம் கூறியபோது சிலர் நம்பவில்லை. சிலர் தான் கூட அதே மாதிரி காட்சிகளை பார்த்ததாகச் சொன்னார்கள். சில நாட்களில் ஸ்டேஷன் மாஸ்டர் மற்றும் அவரது குடும்பம் மர்மமான முறையில் உயிரிழந்தனர். காரணம் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் கிராம மக்கள் நம்பியது ஒன்றுதான், அது அந்த பேயின் சாபம். இதையடுத்து அந்த ஸ்டேஷன் பேய் நிலையம் என்ற பெயர் பெற்றது. பயத்தில் ஊழியர்கள் இரவில் வேலை செய்ய மறுத்தனர். 40 வருடங்களுக்கும் மேலாக ரயில்கள் அங்கே நின்றதில்லை. 2009இல் பொதுமக்களின் கோரிக்கைக்கு பின் அந்த நிலையம் மீண்டும் திறக்கப்பட்டது. ஆனால் இன்னும் இரவு நேரங்களில் அந்த இடத்தை கிராமத்தார் தவிர்க்கிறார்கள். இன்றும் சிலர் சொல்கிறார்கள், அந்த வெள்ளை சேலையுடன் கூடிய பெண் பாதையில் நடந்து செல்கிறாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.